என் அன்பு குழந்தையே, இறுதி கட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய். உனக்காக துரோகங்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்ற இந்த துரோகிகளை ஒழித்து கட்ட இந்த வராகி நான் புறப்பட்டு விட்டேன். நல்ல நேரத்தை உனக்கு கொடுக்க வந்திருக்கும் இந்த வராகியின் அன்பை என்னவென்று உணராமல் நீ சென்று விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த நிலைகளை ஒருபோதும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இந்த தாயின் அன்பு உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நிச்சயமாக உன்னை அடுத்தடுத்த நிலைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை எப்பொழுதும் எந்த இடத்திலும் விட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நான் உன்னை தேடி வருகிறேன். உனக்காகத்தான் நான் உன்னை எப்பொழுதும் தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்காக தான் எந்த நிலையிலும் உன்னை தொடர்ந்து நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு நான் என்ன கொடுக்க நினைக்கிறேனோ அவை ஒவ்வொன்றையும் சரியாக உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகி நடத்த நினைக்கிறேன். உனக்கான இறுதி கட்டம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஏனென்றால் இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு தருணங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் பார்த்து பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் எதை எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருந்தி கொண்டிருக்க கூடாது. எதை எதையும் யோசித்து என் குழந்தை நீ கலங்கி நிற்க கூடாது. உனக்காக நான் வருவதை எப்பொழுதும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நான் உனக்காக வருவதை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் என்னவென்று உனக்கு நிச்சயம் தெரிந்துவிடும். உன்னை சுற்றி நான் வரக்கூடிய இந்த தருணங்களையும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று உணர்த்திவிடும் என்பதை நீ மறக்காதே. நான் இருப்பது, இந்த வராகி நான் இருப்பது எப்பொழுதுமே உனக்கான நன்மைகளையும் உன்னை சூழ்ந்து வருகின்ற தீமைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்வதற்காக தான். சுற்றி நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உனக்கு புரிய வைக்கத்தான் உன்னை தேடி வருகிறேன் என்பதை நீ மறந்துவிடாதே. இந்த மனிதர்கள் ஒவ்வொருவரையும் நான் யாரென்று உனக்கு அடையாளப்படுத்துவதற்கு தான் வாழ்க்கை முழுவதும் நீ அனுபவித்த போராட்டங்களை உனக்கு என்னவென்று தெரிவிப்பதற்கான நேரம் வந்துவிட்டதனால்தான் நான் உன்னை தேடி வருகிறேன் என்பதை நீ புரிந்து கொள். உனக்கான இறுதி கட்டத்தில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் துரோகங்கள் பல கண்டு வாழ்க்கையில் எல்லா நிலைகளையும் நீ என்னவென்று உணர முடியாமல் பதறிக்கொண்டிருந்தாய். அந்த அளவிற்கு உன்னை வேதனைப்படுத்திய மனிதர்கள் எல்லாம் உன்னோடு இருக்கிறார்கள் அல்லவா?
உன்னை சுற்றி இருப்பவர்கள் அந்த அளவிற்கு உன்னை வேதனைப்படுத்தி இருக்கிறார்கள் அல்லவா? உன்னை சுற்றி இருப்பவர்கள் அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை இதற்கு மேலும் முடியாது, நம் வாழ்க்கை ஏதாவது ஒரு முடிவை நாம் பெற்றிட வேண்டும் என்ற மனநிலைக்கு நீ நிச்சயமாக வந்துவிட்டாய் என்றால் இதற்கு மேல் எதுவும் இல்லை. எதுவென்றாலும் இப்பொழுதே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைத்து விட்டாயானால் அதுதான் உனக்கான இறுதிக்கட்டம் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த நேரத்தை என் பிள்ளை ஒருபொழுதும் நீ விட்டுவிடக் கூடாது என்பதையும் நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் உனக்கு நடந்ததை எல்லாம் நினைத்து நினைத்து நீ வருந்தியது போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் உனக்கு நடக்கக்கூடிய உண்மையான விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி என்றும் உன் தாய் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை ஆட்டி படைக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உனக்கு நான் சரியாக எடுத்துச் சொல்வேன் என்பதையும் நீ மறக்காதே. இந்த வராகி எந்த நேரத்திலும் உன்னை சூழ்ந்து வருகின்ற தீமைகளில் இருந்து உன்னை மீட்டெடுக்க நான் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. இதுவரையிலும் நான் எடுத்துக்கொள்கின்ற முயற்சிகள் எதுவுமே தோற்று போனதாக சரித்திரம் கிடையாது. உன்னை சுற்றி வந்து நான் நடத்தக்கூடிய இந்த விஷயங்கள் எதுவுமே எண்ணிக்கொண்டு உன்னை சுற்றி வந்து நான் நடத்தக்கூடிய இந்த விஷயங்கள் எதையுமே எண்ணிக்கொண்டு என் பிள்ளை நீ கலங்கிவிடக் கூடாது. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதையெல்லாம் தெரிந்து புரிந்து நீ அதற்கு தகுந்தாற் போல இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நீ மறக்காதே. தேவையில்லாமல் என்னென்னவோ உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டது என்பது உண்மைதான். தேவையில்லாத இந்த மனிதர்கள் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு கஷ்டங்களையும் உனக்கு தந்துவிட்டார்கள் என்பதும் உண்மைதான். நான் அறிந்ததுதான் இவை எல்லாமும். அதனால் இனி ஒவ்வொரு நேரமும் என் பிள்ளை இதை எல்லாமும் நீ கவனமாக தெரிந்து கொண்டு சர்வ நிச்சயமான அன்பு கொண்டு சந்தோஷமாக இதனை நீ கடந்து வர வேண்டும் என்பதை மறக்காதே. இது காலத்தின் கட்டாயம். சில விஷயங்கள் இந்த மனிதர்களால் உனக்கு நடத்திவிடப்பட்டது. ஆனாலும் என் குழந்தை, இதுவெல்லாமும் நடந்ததற்கு பின்னாலும் உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில உண்மைகளை வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது அல்லவா? உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களை எல்லாம் யாரென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வதற்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அல்லவா? அந்த வாய்ப்பை நீ இனிமேலும் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
என்ன நடக்கிறது என்றாலும் அதை எல்லாமும் என் பிள்ளை நீ சரியாக உனதாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. நான் இருக்கும் வரை உனக்கு எப்பொழுதும் மாற்றங்களை தந்து கொண்டே இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து, நான் இருக்கும் வரை உனக்கு எப்பொழுதும் மாற்றங்களை தந்து கொண்டே இருக்கிறேன் என்பதனை நீ உணர்வது உண்மை என்றால், வராகி உன்னை தேடி வருகிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்வது உண்மை என்றால், அதற்கு தகுந்தாற் போல நீயும் உன்னுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் சரியாக வைத்திருக்க வேண்டும். ஒரு முறை என்னை நம்புவதும் இன்னொரு முறை என்னை நம்பாமல் செல்வதுமாக நீ இருக்கக்கூடாது. எதை செய்கிறார் இந்த வராகி என்ற சந்தேகமும் உனக்குள் வந்துவிடக்கூடாது. நடக்கும் ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை தேடி தேடி வந்து உனக்கு ஒவ்வொரு அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஆச்சரியத்தோடு தான் இங்கு எதையுமே நாம் எதிர்பார்க்கிறோம். ஏனென்றால் நடக்கக்கூடிய சில விஷயங்களை நம்மால் பல நேரங்களில் உணர்ந்திட முடிவதில்லை. நம்மால் பல நேரங்களில் இதை எல்லாமும் என்னவென்று தெரிந்து கொள்ள முடிவதில்லை. இப்படி இருக்கும் இந்த பொழுதுகளை நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நாம் இருக்கும் பொழுது, அதிலும் குறிப்பாக தெய்வம் உன்னோடு உடனிருக்கும் பொழுது, நீ எந்த நிலையிலும் கலங்கிட வேண்டிய தேவை உனக்கு இல்லை அல்லவா? எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய உண்மையை நீ இழக்க வேண்டிய அவசியமும் உனக்கு இல்லை அல்லவா? வராகிக்கு தெரியும் என் பிள்ளை எப்பொழுதுமே எதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறது என்று. இந்த வராகி நான் அறிவேன் என்னுடைய பிள்ளையின் மனது எப்பொழுதும் எதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறது என்று. என் பிள்ளைக்கு இந்த நேரத்தில் என்ன தேவைப்படுகிறது என்பதையும் நான் அறிவேன். என் குழந்தை இப்பொழுது இந்த வாழ்க்கையில் எதை எதிர்பார்த்து நிற்கிறது என்பதையும் நான் அறிவேன். வராகி ஒவ்வொன்றையும் உணர்வதற்கான காரணங்கள் இது மட்டும்தான். உன்னுடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் எதை எதையோ நினைத்து கொண்டு கலங்கிக் கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளை எதிர்பாராத சில விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்திருக்கிறாய் என்பதும், எதிர்பாராத சில விஷயங்களினால் நீ சோர்வடைந்து நிற்கிறாய் என்பதையும் நான் அறிவேன். இப்படிப்பட்ட மனிதர்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ உடன் வைத்ததற்கு முதலில் நீதான் வருந்த வேண்டும். இவர்கள் எல்லோரும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கிறார்கள் என்பதற்கு நீதான் பொறுப்பேற்க வேண்டும். ஏனென்றால் இவர்களின் உண்மையான நிலையை பலமுறை உனக்கு நான் எடுத்துச் சொன்ன பிறகும் கூட இவர்களோடு உன்னுடைய பழக்கத்தை ஒருபோதும் நீ நிறுத்திவிடவில்லை. இவர்களோடு உனக்கு இருக்கின்ற நெருக்கத்தை ஒருபொழுதுமே நீ குறைத்து கொள்ளவில்லை. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் தருகின்ற இந்த வேதனைகளையும் அனுபவிக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையது அல்லவா? இவர்கள் தருகின்ற இந்த துன்பங்களை சரியாக பெற வேண்டிய பொறுப்பு உன்னுடையது அல்லவா?
அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை எதற்காகவும் நீ கலங்கி நிற்காமல் எதையும் யோசித்து என் பிள்ளை நீ வருந்தி நிற்கலாகுமா? தேவையில்லாமல் உன்னை சுற்றி சுற்றி வரக்கூடிய இந்த நிலைகளை எல்லாம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக இனிமேல் கவனிக்க வேண்டும். சுற்றி நடப்பது என்னவென்று நிச்சயமாக இனி நீ உணரத்தான் வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை சந்தித்த பிரச்சனைகளை நீ கொஞ்சம் கொஞ்சமாக உன்னிப்பாக கவனித்துப்பார். உனக்கு எதனால் இதுவெல்லாம் நடந்தது என்பதை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். நடத்தியவர்கள் நீ எந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் உதவிகளை இவர்களுக்கு செய்திருக்கிறாய் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். அதனால் நடப்பதை எல்லாம் உணர்ந்து புரிந்து கொண்டு நடக்கும் விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல எப்பொழுதும் இருக்க வேண்டும். மாற்றங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தர தொடங்கி இருக்கிறது. இந்த நேரம் நீ மாறவில்லை என்றால், இந்த நேரம் இதையெல்லாம் உணர்த்தும் இவர்களிடமிருந்து நீ விலகிச் செல்லவில்லை என்றால் நிச்சயமாக உனக்குத்தான் துன்பங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்குத்தான் வாழ்க்கையில் வேதனைகளும் சோதனைகளும் அதிகமாகிக் கொண்டிருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்றோடு உன் வராகி உனக்கு கொடுக்கும் இந்த வாக்குறுதியில் இருந்து உனக்கான பல நன்மைகளை நிச்சயமாக என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளத்தான் வேண்டும் அல்லவா? என்னவாகும் என்பதையும் இனி ஏதுவாகும் என்பதையும் நீ கவனத்தில் கொண்டு எப்பொழுதும் என்னை முழுமையாக வழிநடத்த வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகிக்கு ஒன்றை மட்டும் எப்பொழுதும் தெளிவுபடுத்து. இவர்களை பற்றி தெரியாமல் நீ பழகி கொண்டிருக்கிறாய் என்றால் அது வேறு. ஆனால் இவர்களை பற்றி தெரிந்த பிறகும் இவர்களோடு நீ பழகி கொண்டிருக்கிறாய் என்றால் அது தவறான காரியம் அல்லவா? இதை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை அல்லவா? அதனால்தான் நான் ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். வராகி உன்னை தேடி வந்து இதையெல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் ஏன் இருக்கிறது தெரியுமா? நீ என்னுடைய பிள்ளை என்பதனாலும் நீ என்னை நம்பிய குழந்தை என்பதனாலும் தான். என் மீது நீ கொண்ட அன்புதான் நான் உன் மீது கொண்ட அன்பினை உனக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நீ மறக்காதே. வராகி எந்த நேரத்திலும் யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கெடுதல்களையும் செய்ய நினைத்தவர்களை விட்டு வைத்தது கிடையாது. ஆனால் சில பிள்ளைகள் அதனை புரிந்து கொள்ளாமல் வராகியை கண்டு எப்பொழுதுமே இவர் நமக்கு என்ன செய்தார் என்ற கேள்வியோடுதான் ஒவ்வொரு காரியத்தையும் செய்து கொண்டிருப்பார்கள். நமக்காக இவர் எதையும் செய்யவில்லை என்பதுதான் அவர்களினுடைய எண்ணமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது.
இது போன்ற எண்ணம் கொண்டு இவர்கள் இருக்கும் பொழுது நடக்கும் எல்லா விஷயங்களுமே வராகியின் அருளால் இவர்களுக்கு நடத்தப்பட்டாலுமே அதை இவர்களால் சரியாக புரிந்து கொள்ள முடியாது. அதை இவர்களால் ஒரு பொழுதும் சரியாக தெரிந்து கொள்ள முடியாது. ஆரம்பித்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் முடியட்டும். என் பிள்ளையே, நீ இதையெல்லாம் தாண்டிதான் உனக்கான ஒரு வாழ்க்கையை வாழப்போகிறாய் என்பதை மறக்காது. உனக்கான ஒரு வாழ்க்கையை நல்லபடியாக நீ வாழ்ந்து காட்டப் போகிறாய் என்பதை நீ மறக்காதே. எந்த நிலையும் எப்படியும் மாறும். இவர்களினுடைய உண்மையான குணமும் என்னவென்று நமக்கு தெரிய வரும். இதையெல்லாமும் நீ புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் உனக்கு நிச்சயமாக வாய்க்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இனி என்ன ஆனாலும் நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ கவனித்து அதற்கு தகுந்தாற் போல உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழத் தொடங்க வேண்டும் என்பதை மறக்காதே. உன்னை தேடி நான் வரும் இந்த நிலைகள் இனி உனக்கு அதிர்ஷ்டத்தை சொல்லித்தரும் என்பதுதான் உண்மை. உன்னை தேடி நான் வரும் இந்த வாழ்க்கை இனி உனக்கு ஆச்சரியங்களை எடுத்து தரும் என்பதுதான் உண்மை. இதை எதையுமே நீ எப்பொழுதும் ஒரு கவனத்தில் வைத்திரு. யாரையும் அலட்சியமாக நினைத்து விடாதே. யாருக்குள் என்ன குணம் இருக்கிறது, யார் எப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சரியான புரிதல் ஒன்று உன் வாழ்க்கையில் ஒரு நாள் கிடைக்கும். அப்பொழுது இந்த வாழ்க்கை உன் கைகளில் இருக்காது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் நீ இப்பொழுதே இதை எல்லாமும் உணர முடியாமல் தான் பல தோல்விகளை சந்தித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படியானால் இனியாவது இதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டு உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ கட்டாயமாக பெற துடிக்க வேண்டும். இப்படியும் போகட்டும், எதுவும் எப்படியும் நடந்துவிட்டு போகட்டும் என்று நீ விட்டுவிடும் பட்சத்தில் எல்லாமுமே உனக்கு எதிரான ஒரு விஷயங்களை நடத்தும் பொழுது உன்னால் இதையெல்லாம் ஒருபொழுதும் புரிந்து கொள்ள முடியாது. இதையெல்லாம் ஒருபொழுதும் உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியாது என்பதை முதலில் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். சரியாக வராகி உனக்கு அந்தந்த நேரத்தில் அந்தந்த விஷயத்தை என்னவென்று எடுத்துச் சொல்லும் பொழுது அதிலிருந்து ஒவ்வொன்றையும் நீ கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர தேவையில்லாமல் எதை எதையாவது நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருப்பதில் நிச்சயமாக எந்த ஒரு தேவைகளும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லித்தரும் இந்த நேரம் அதனை நீ புரிந்து கொண்டு உனக்காக வாழ்ந்துவிட எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிரு. நல்லது நடக்கும் காலம் பதிலை கொடுக்கும். வெற்றியை உனக்கு எப்பொழுதும் உறுதிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரம் என்ன நடக்கும் என்பதை எல்லாம் நாம் உணர்ந்து கொள்ளும் இந்த தருணங்கள் இனி உனக்கு ஆச்சரியங்களையும் அதிர்ஷ்டங்களையும் சரியாக சொல்லித்தரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி உன்னை சுற்றி வந்து இந்த நேரங்களில் தருவது ஒவ்வொன்றையும் இனியும் உனக்கு அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. அதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் நடத்தும் என்பதை நீ மறந்து விடாதே. கவனமாக இரு. எந்த இடத்திலும் உன்னை ஆட்டி படைக்கும் இவர்களை நம்பி விடாதே. உனக்காக நல்ல நேரத்தை நான் தொடங்கி வைத்துக் கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து உனக்கான வெற்றியில் நான் உன்னை சேர்க்க துணிந்து நிற்கிறேன் என்பதை புரிந்து கொள். இந்த சரியான நேரத்தில் எதையுமே நினைத்து இனிமேலும் நீ கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். வெற்றியை எப்பொழுதும் உன்வசமாக்கும் இந்த வராகி இனியும் உன் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ வணங்குகின்ற தெய்வங்கள் ஒவ்வொருவருமே உன்னை தேடி தேடிதான் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே முன்னின்று உன்னை வழிநடத்துகிறார்கள் என்பதை மறந்து விடாதே. வராகி மட்டும்தான் நம் வாழ்க்கையில் இருக்கிறாரோ என்று நினைத்து நீ வருந்தாதே. உன் வராகி நான் இருப்பது போல மேலும் பல தெய்வங்கள் உன் வாழ்க்கையில் இருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் நீ வணங்கிக் கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டங்களை பெற்றுக்கொண்டும் நல்லபடியாக நீ வாழ்ந்து கொண்டிருப்பதை எந்த நேரத்திலும் நீ விட்டு விடாதே. தெய்வம் இருக்கும் பொழுது உனக்கு என்றுமே நல்லதே நடக்கட்டும். வராகி இந்த தாய் நான் இருக்கும் பொழுது உன்னை ஆட்டி படைத்த இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு நிரந்தரமாகவே விலகி செல்லட்டும். வராகி சொல்லித்தரும் இந்த பாடங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு ஆச்சரியங்களை உருவாக்கி கொடுக்கும் என்பதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? தேவையில்லாத புரிதல்கள், தெளிவில்லாத விஷயங்கள் என்று ஒவ்வொன்றும் உனக்குள் ஏற்படுத்திய துன்பங்கள் எல்லாமும் போதும். இனி எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடந்து உன்னை வாழ வைக்கும் என்பதை கட்டாயமாக நீ புரிந்து கொள்வாய். வராகி இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய கவலைகளும் இனி தேவையில்லை. இறுதி கட்டத்தில் நிற்கும் பொழுது உனக்கு ஒரு வெற்றியை உறுதிப்படுத்த நான் வரும் பொழுது அதை எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ தொலைக்க கூடாது என்பதை புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் இதை விட்டு நீ விலகக்கூடாது என்பதையும் புரிந்து கொள். அத்தனையிலும் நீ விரும்புகின்ற வெற்றி உனக்கு கிடைத்தே தீரும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். காரணத்தோடு உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் தாய் என்னுடைய அருளால் ஆசிகளோடும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுத்தே தீரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாய் சொன்ன வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றட்டும்.
வணங்குகின்ற தெய்வங்கள் யாராக இருந்தாலும் அவர்களும் உன்னை தேடி வருகிறார்கள் என்பதை புரிந்து கொள். என்றும் நிலைத்திருக்கச் செய்ய உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உனக்கு உணர்த்த வராகி நான் இருக்கும் பொழுது இனி எதை நினைத்தும் என் பிள்ளை நீ கலங்கிட வேண்டாம் என்பதை புரிந்து கொள். அது போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயினுடைய அன்பும் அறிவும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, இந்த வராகி என்றும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை நல்வழிப்படுத்துவேன் என்பதை நீ மறந்து விடாதே. நான் எப்பொழுதும் உன்னோடு இருந்து உனக்கான வாழ்க்கையை நான் முன்னேற்றி கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயின் அருளும் ஆசியும் என்றென்றும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். என் அன்பு பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.